வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்முடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, சார் நான் மாதம் வந்து பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குகிறேன், லோ பட்ஜெட்டில் வந்து ஒரு வீடு கட்டலான்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, லோன் போட்டு கட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனல் முத முதல்ல நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு வீடு கட்டுவது என்பது வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்டு கையில் வச்சுட்டு வீடு கட்டுவாங்க. ஒரு சிலர் லோன் போட்டு வீடு கட்டுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஆங்காங்கே வந்து பணம் வந்து வர வேண்டியிருக்கும். அதை எய்ம் பண்ணி சரி இந்த எல்லாத்தையும் சொல்லி வச்சுருப்பாங்க, இந்த வேலை முடி ஸ்டார்ட் பண்ண போகிறோம், கொஞ்சம் அமௌண்ட்டு பார்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அப்படியும் ரொட்டேஷன் பண்ணி வீடு கட்டுறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் முழுக்க முழுக்க லோனை நம்பி தான் வீடு கட்டுறவங்க இருக்காங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தது, நான் வந்து மாதம் பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறேன், ஒரு சிம்பிளாக ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாயில் ஒரு சின்ன வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன். இப்போ இருக்கிறது வந்து ஒரு ஒரு ஷீட்டு சுற்றி சீட்டு தான் போட்டு மறைஞ்சு இருக்கும். இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா சுற்றி கிடுகு வச்சு தான் மறைஞ்சு அதெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்துக்கு பத்து ரூமாவது சொந்த ரூம்பு கண்டிப்பாக கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேருடைய முயற்சி எடுத்துகிட்டு வர்றாங்க. நான் சொல்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார், சரியா? அதனால் வந்து லோன் போட்டு கட்டலாமா அப்படின்னா நீங்கள் வாங்குகிற சம்பளத்தை பொறுத்து தான் இருக்குது நம்ம லோன் வாங்குறதை பொறுத்து. அதாவது சொல்லுவாங்க நம்ம பழமொழி பழமொழியாக அது என்ன தெரில, விரலுக்கு ஏற்ற வீக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளால் எவ்வளவு கட்ட முடியும் அதை பொறுத்து தான் நம்ம லோனு வாங்கணும். நம்ம வரவுக்கு அதிகமான செலவுகள் நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் நம்ம சிரமப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் லோன் வாங்குறீங்க அப்படின்னா மந்த்லி வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு இஎம்ஐ போட்டீங்க அப்படின்னா மந்த்லி வந்து ஒரு எட்டாயிரரூபா வரையாவது கண்டிப்பாக கட்டுற மாதிரி இருக்கும். ரெண்டு லட்ச ரூபா வாங்கினீங்கன்னா மூணு வருஷத்துக்கு மந்த்லி ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து எட்டாயிரரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ இந்த நீங்கள் எட்டாயிரரூபா நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்குகிற சம்பளம் பத்தாயிரரூபா. அப்போ அதில் வந்து நீங்கள் எட்டாயிரம் கட்ட முடியுமா? கண்டிப்பாக கட்ட முடியாது. அப்போ நீங்கள் மாதம் வந்து எட்டாயிரம் கட்டணும் அப்படின்னா நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபாயாவது நீங்கள் சம்பளம் வாங்கினா தான் உங்களுக்கு வீட்டு தேவைகள் மற்ற தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்துட்டு இந்த லோனும் நம்ம கரெக்டாக டிலே இல்லாமல் கட்டிட்டு வர மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு தவணை கூட நம்ம வந்து டிலே பண்ணக்கூடாது. அது இப்போ ஃபுல்லாகவே இஎம்ஐ வந்ததுனால ஒரு நாள் நம்ம தவறுனா கூட நமக்கு செக்கு பவுன்ஸ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து நம்ம லோன் போடுறோம் அப்படின்னா எவ்வளோ நம்மளால் கட்ட முடியும் என்கிறத வந்து நம்ம ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. உங்களால் இது முடியும், கண்டிப்பாக முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கட்டலாம், தப்பு கிடையாது. இல்லை இன்னும் நம்ம வருஷத்தை கூட்டுறோம் அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடு வேலை பார்த்தோம். அவங்க வந்து லோன் தான் போட்டிருந்தாங்க. அஞ்சு லட்ச ரூபா லோன் போட்டிருந்தாங்க. அஞ்சு லட்ச ரூபா கட்ட வேண்டிய வருஷங்கள் வந்து பத்து வருஷம்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க கட்டி முடிக்கும் போது வந்து பத்தரை லட்சம் கிட்ட வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வருஷத்தை அதிகமாக்குனாலும் நமக்கு வட்டி தான் நமக்கு அதிகமாக கட்டுற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக முடித்தோம்னா அமௌண்ட் அதிகமாக இருக்கும், அதை கட்டுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவோம். அப்போ வருஷத்தை கூட்டும்போது அமௌண்ட்டு வந்து இப்போதைக்கு கட்டுறது கம்மியாக இருக்கும். ஆனால் நம்ம அதை கட்டி முடியும் போது அது பெரிய ஒரு தொகையாக மாறிடும். அதனால் வந்து நீங்கள் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா, ஸ்மால் பட்ஜெட் கட்ட போகிறீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி கையில் வச்சுருந்து கட்டுங்க, அதான் நல்லது. முடியாத பட்சத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் மட்டும் வாங்கி கட்டுற மாதிரி பார்க்கணும். மற்றபடி நீங்கள் வந்து பில்டிங்காக கட்ட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த சம்பளம் வந்து கண்டிப்பாக போதாது. உங்களுக்கு மந்த்லி சேலரி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே, ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் லோன் போடலாம். மாதம் பத்தாயிரம் பதினெண்டாயிரம் வரைக்கும் கூட கட்டலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து லோன் வாங்கினீங்க அப்படின்னா கட்டி முடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கும். அது பெரிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம், நம்மளாவே தள்ளப்பட்டுருவோம். இங்கே நடந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இங்கே பக்கத்தில் ஒரு நமக்கு தெரிஞ்சவங்க தான் ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டினாங்க. ஏற்கனவே அவங்க வந்து சொந்த ரூபாயை வச்சு இடம் வாங்கி வச்சுருந்தாங்க. இடம் வாங்கி வச்சுருந்து லோன் போட்டு முப்பது லட்ச ரூபாய்க்கு லோன் போட்டு கட்டினாங்க. மாதம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி அவங்க ஒரு இஎம்ஐ போட்டிருந்தாங்க. மாதம் முப்பதாயிரம் ரூபா வரைக்கும். அதில் எப்படின்னா அவர் ஒரு பத்தாயிரம் ரூபாயும், அவங்க மகன் ஒரு பத்தாயிரமும், மகள் வீடு ஒரு பத்தாயிரம், அப்படி மூணு பேர் ஷேர் பண்ணி மாதம் மாதம் கட்டுற மாதிரி பிளான் பண்ணி போட்டிருந்தாங்க. போட்டு ஒர்க்கெல்லாம் முடித்து ஒரு ரெண்டு மாதம் மட்டும் சரியாக கட்டினாங்க. முப்பதாயிரரூவா வந்து ரெண்டு மாதம் மட்டும் சரியாக கட்டினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேர் ஷேர் பண்ணதுனால அவங்க கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டை கொடுக்கல. இவர் வந்து பத்தாயிரம் கட்டுறதுக்கு ரெடியாக இருக்கார். அவங்க ரெண்டு பேரும் அந்த அமௌண்ட்டை கொடுக்க அவங்களால முடியல. அப்போ லாஸ்ட் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து சீல் வச்சிட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு இருந்த ஏற்கனவே வந்து இடம் வாங்கி வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த வீட்டுக்கும் லோன் போட்டது போக எக்ஸ்ட்ரா நம்மளும் கொஞ்சம் பேமெண்ட் போட்டால் தான் ஒர்க்க முடிக்க முடியும். அதையும் போட்டு இப்போ இடமும் போய் வீட்டுக்கு சேர்த்து வச்சுருந்த அமௌண்ட்டு போய் இப்போ லாஸ்ட்டில் அந்த இதை அந்த லோன்லேருந்து அவங்க வெளியேறதுக்கு வெளியே ரெண்டு லட்ச ரூபா வாங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த லோன்லேருந்து அவர் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு லட்ச ரூபா வாங்கி அதை இப்போ கட்டிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். அதனால் வந்து நீங்கள் லோன் போட்டு கட்டணும் அப்படின்னு விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்டாப்பாக இருந்தீங்கன்னா, ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்போ அல்லது மந்த்லி சேலரி ஒரு இருபது இருபத்தி அஞ்சுக்கு மேலே நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா லோன் வாங்கி கட்டலாம். அது இல்லாத பட்சத்தில் இப்போ சும்மா நீங்கள் ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி கூட நமக்கு தனியார் பேங்கில் கூட கிடைக்கும். அதுவுமே வந்து உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் லோன் வாங்கி கட்டுங்க. முடியாத பட்சத்துக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி கட்ட ஆரம்பிங்க. நீங்கள் வந்து லோனு வாங்கி கட்டி சிரமப்படுறத விட அது இருக்கிறது வீட்டில் இருந்தே கொஞ்சம் நாளைக்கு எப்படி கொஞ்சம் கடத்தி போனீங்க அப்படின்னா அதிலிருந்து ஒரு சேமிப்பு சேர்த்து வச்சு அடுத்து நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நானும் இதே போல் ஒரு சிலர் வந்து வீடு கட்டணும் விரும்புகிறாங்க, ஆனால் அவங்களுக்கு கட்ட முடியலை. நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ரெண்டு மூணு ஃபோன் வந்துச்சு, வீடு கட்டணும் விரும்புகிறோம், ஆனால் எங்கள்கிட்ட வந்து வாய்ப்பே இல்லை, ஓலை குடிசையில் இருக்கோம், கிடுகில் இருக்கோம், சுற்றிலும் ஹாஸ்பிட்டாசி மேலேயும் ஹாஸ்பிட்டாஸ் சீட்டு போட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்குமே ஒரு ஐடியா இருக்குது. அதாவது ஒரு சில சேனல்கள்லாம் பார்க்குறோம், நிறையா ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. அதே போல் உங்களுக்கு யாருக்காவது வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு கூட மிகவும் கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக கட்டணும்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா என்னோட கூட நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, இல்லைன்னா ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளால் முடிந்த உதவியை கண்டிப்பாக செய்வோம். ஓகே, கருத்துக்களை மறக்காமல் பதிவிட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.